அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட திட்டங்கள் அனைத்துமே முன் தயாரிப்பு இல்லாதவை என்றும் அதை பற்றி பேசி எந்த பயனும் இல்லை என்றும் அமைச்சர் ragubathi கடுமையாக சாடியுள்ளார்.
சார், இந்த கவிநாடு கம்மா வந்து காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்துக்கான கலெக்ஷன் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. அதை நம்ம எப்படி காவேரி வைகை குண்டாறு திட்டம் எவ்வளோ பெர்சன்டேஜ் நம்ம நிறைவேறி இருக்கு, அது எப்படி
இல்லை, அதற்கு வந்து நில எடுப்பு பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டம் அறிவித்து விட்டார்களே தவிர நில எடுப்பே செய்யாமல் ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. நில எடுப்பு பணிகள் வந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் செய்ய துவங்கி இருக்கிறார்கள். அதில் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு கிராம மக்களை எல்லாம் சமாதானப்படுத்தி தான் நாங்கள் அந்த நிலங்களை எடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே தான் அங்கே அந்த கால்வாய் அமைப்பதிலே ஏற்பட்டிருக்கிற சிக்கலை தவிர வேறு ஒன்றுமில்லை. ஏற்கனவே திட்டமிட்டு அந்த இடங்களை எடுத்துவிட்டு அறிவித்திருந்தார்கள் என்றால் வரவேற்றிருக்கலாம். ஆனால் அது திட்டம் அறிவிக்கப்பட்டு விட்டது, ஆனால் அதற்கான இடங்கள் கையகப்படுத்தப்படவில்லை. எனவே இப்பொழுது கையகப்படுத்துகின்ற பணியும் நாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால தான் காலதாமதமாகிறது.
இது எவ்வளோ
இல்லை, ஒருவேளை ஸ்டோரேஜ் பாயிண்ட் இங்கே தானே தண்ணி எல்லாம் வரும். அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ அமைக்கக்கூடிய திட்டுக்கும் அதுக்கும் எதுவும் பிரச்சனை வருமா?
ஒன்று கூட இது வந்து ஒன்றும் பிரச்சனையே வராது. இது இப்போ இருக்கக்கூடிய அதே கொள்ளளவு அப்படியே இருக்கும். தேவைப்பட்டால் இது அந்த திட்டத்திற்காக வருகிற பொழுது ஆழப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது நீர்வளத்துறை ஆழப்படுத்தும்.
ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து ஏற்கனவே இதை தூர்வாரதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்குனாங்க. அது முறையாக பயன்படுத்தப்பட்டுச்சா? அது மாதிரி பயன்படுத்தாதவங்களுக்கு ஏதாவது?
அதாவது கடந்த ஆட்சி காலத்தில் கரைகள், அதாவது தூர்வாருகின்ற பணிகள் எப்படி நடைபெற்றன என்பது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக தெரியும். நிச்சயமாக மழை ஆரம்பிக்கின்ற நேரத்திலே தூர்வாரும் பணியை துவங்குவார்கள். மழை வந்துவிடும், தூர்வாரும் பணியும் நிறைவு பெற்றுவிடும். அதுதான் கடந்த காலத்தில் நடந்ததை தவிர வேறு ஒன்றுமில்லை. அதை பற்றி இப்பொழுது கிளப்ப முடியாது. ஏன்னா உடனே மழை வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, அதனால் எல்லாமே சரியாகிவிட்டது என்று சொல்லுவார்கள். எனவே நாங்கள் அப்படி செய்வதில்லை. இது வந்து பொது NGO அமைப்பு தான் செய்யுது, அரசாங்கத்தினுடைய செலவு கிடையாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.